ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Shensis சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. 1 கிலோ சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஜீரக சம்பா அரிசிலும் பிரியாணி பண்ணலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி எடுத்துக்கிறேன். 4.5 டம்ளர் வருதுங்க. 4.5 டம்ளர் அரிசி எடுத்து நான் 2 டைம் வாஷ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. நல்லா கழுவி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம வத்தப்பொடி உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாங்க சிக்கனையும் ஒரு 1/2 அன் ஹவர். அப்போ தான் காரம் உப்பு எல்லாம் இந்த சிக்கனில் இறங்கி பிரியாணி சமைக்கும்போது அந்த கறி பீஸில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ரெண்டுமே 1/2 அன் ஹவர் ஊறட்டும். நான் அதுக்குள்ளே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா தழை எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டெல்லாம் தோல் சீவி பூண்டெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. மல்லி புதினா எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு வந்து நான் பிரியாணி பொடி யூஸ் பண்ணலாங்க, கடையில் வாங்கி எதுவும் யூஸ் பண்ணல, வீட்டிலே தான் ரெடி பண்ணி பண்ணுறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. பட்டை, சோம்பு, அன்னாச்சி பூ, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நம்ம வெறும் பாத்திரத்தில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து அதே மிக்ஸி ஜாரில் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மல்லியும் புதினாவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே அரைச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணாதாங்க டக்குன்னு பிரியாணி பண்ணிடலாம். ரொம்பலாம் டைம் ஆகாதுங்க, ரொம்ப கம்மியான டைமில் சீக்கிரமாக பிரியாணி ரெடி பண்ணிடலாங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான அளவு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாங்க பிரியாணி பண்ணுறேன். நெய் எதுவுமே நான் சேர்க்கலை. 100 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் லைட்டாக 2-3 சோம்பு போட்டுக்கிட்டு பிரிஞ்சி எல்லாம் நான் சேர்க்கலாங்க, நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற மல்லி புதினாவை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் அது கூட சேர்த்துக்கலாங்க. வத்தப்பொடி உப்பு போட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை நம்ம மல்லித்தழை எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாத்துக்கூடயும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி பொடி நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க.
சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, அதனால் கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே தேங்காய் பால் ஒரு பத்தை தேங்காய் சில்லு எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. லைட்டாக சிக்கன் கொதித்ததுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட தேங்காய் பால் சேர்த்து அரிசி வந்து 4.5 டம்ளர் எடுத்துருக்கேங்க. அப்போனா டபுள் மடங்கு தண்ணி வைக்கணும், 9 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் கூட 2 டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சு 11 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா சாப்பாடு அரிசிங்கிறதுனால நான் எக்ஸ்ட்ராவே 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வத்தப்பொடி 2 ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோவா தேவைப்படாதுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை புதினா சேர்த்துக்கிட்டு லெமன் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாங்க. அதுக்குள்ளே பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம கத்திரிக்காய் கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வச்சு நல்லா பெரிய பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்னதாக கட் பண்ண வேண்டாம். அப்போ தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. வெங்காயம் தக்காளி 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எல்லாமே எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயிலே கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயிலே கத்திரிக்காயெல்லாம் வதக்கி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 6 வத்தல், 1 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி நம்ம இது கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் தொக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இது புரியலன்னா நீங்கள் அந்த வீடியோவில் கூட போய் பார்த்துக்கோங்க. நல்லா லைட்டாக வதக்குனா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தேவையான உப்பு சேர்த்துட்டு காரம் வந்து கம்மியாக தாங்க இருக்கும், அதனால் 1 ஸ்பூன் மட்டும் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. எந்த ஒரு குழம்புமே காரமும் அதிகமாக உப்பு அதிகமாக செஞ்சால் அதோட டேஸ்ட்டே தெரியாதுங்க. எல்லாமே லைட்டாக மீடியமாக கரெக்டாக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அதுக்குள்ளே பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாங்க. முக்கால்வாசி வெந்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம் தம் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிறது ஆறின உடனே நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க கத்திரிக்காய் தொக்குக்கு.
ஓகேங்க. இந்த பதத்துக்கு வந்த உடனே பிரியாணி தம் போட்டுறணுங்க. தண்ணியும் சாப்பாடும் ஒன்று போல் ஈக்குவலாக வந்தோடனே லைட்டாக கிளறி விட்டுட்டு தோசைக்கல் வச்சு பிரியாணி போட்டிருக்க பாத்திரத்தை தூக்கி வச்சு அது மேலே வெயிட் வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் மீடியமாக வச்சு, ரொம்ப ஸ்லிம்மில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வச்சு தம் போட்டுக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் தொக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணுங்கள், நல்லா தாங்க இருக்கும். பிடிச்சிருந்தா ஊற்றிக்கோங்க, இல்லை சாதாரண எது நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிக்ஸி ஜாரில் இருக்கிற விழுதை நம்ம எல்லாம் சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் வதக்கின கத்திரிக்காவை நம்ம அந்த வடைச்சட்டியில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஓகேங்க, அவ்வளோதான். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வெந்துருங்க. சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் பிரியாணிக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டுங்க. லைட்டாக மல்லித்தழை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி தம் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் தொக்கும் ரெடி ஆகிட்டுங்க. தம் போட்டது எப்படி இருக்குது, நம்ம ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து கூட நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நல்லா வெந்துருங்க. சூப்பரான சுவையான பிரியாணி ரெடிங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க அன்றைக்கி டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சிக்கன் பீஸ்லாம் வெந்திருந்தது, உப்பு காரம் எல்லாமே அதில் கரெக்ட் லெவலாக இருந்தது. பிரியாணி கடையில் வாங்கின பொடி போடாமல் வீட்டிலே ரெடி பண்ணி போட்டனால டேஸ்ட்டும் அருமையாக இருந்ததுங்க.